சிவகிரி நியூஸ் குழுவில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். மூன்றாம் நாள் காலை கிறிஸ்ட் சர்ச்சில் இருந்து பயணம் மீண்டும் தொடர்ந்தது. காலை ஒன்பது மணி அளவுக்கு சிற்றுண்டியை முடித்துவிட்டு நேராக லேக் டெக்காபோ என்ற ஒரு இடம், ஏறக்குறைய ஒரு இரநூத்தி ஐம்பது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் பக்கம் இருக்கிற இடம். ஒம்பது மணிக்கு கிளம்புனா மூ பன்னெண்டு மணிக்கு தான் சேரணும். நாங்கள் மூ பன்னெண்டு பன்னெண்டே காலுக்கு தான் அங்கே போய் சேர்ந்தோம். இதை நாம மலையும் மலை சார்ந்த இடத்தை, பசுமையான நிலத்தை, மலைகளுக்கு நடுவிலே புறப்பட்டு சென்றோம். மேற்படி லேக் டெக்போ டெக்கபோ இடத்துல குட் ஷெப்பர்டு பழமையான சர்ச் ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க. அதையும் போய் பார்த்தோம். அந்த சர்ச்சில் வந்து ஒரு பாதிரியார் வந்து ரொம்ப நாளாக மத போதனைகள், திருமண நிகழ்வுகள், ஊக்குவிப்பு பணிகள், மெடிடேஷன் பணிகள், இப்படி பல பணிகளை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறதா அங்கே குறிப்புகள்லாம் இருக்குது. அதையும் காப்பி எடுத்தோம். அந்த சர்ச்சுக்கு பக்கத்து அது வந்து ஒரு கடலோர சர்ச்சு, கடலோர நகரம், கடலோர சர்ச்சு. இந்த கடலோர ந சர்ச்சிலேருந்து அந்தாண்ட அக்கறையில் அந்தாண்ட வீடு வீடுகள் இருக்குது, கடைகள் இருக்குது. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு பாலம் ஒன்று அவங்களே அமைச்சிருக்கிறாங்க. அந்த பாலத்தை நடந்து சென்று க ஏறக்குறைய சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அந்த பாலத்தை நடந்து சென்று கடந்து அந்த பக்கம் போனோம். கடுமையான வெயில், ஓசோன் படலம் வந்து அங்கே ஓட்டையாக இருக்கிறது மக்கள் சொல்கிறாங்க. அந்த ஓட்டையினால் அங்கே வந்து கடுமையான வெயில், ஊதா கதிர் கதிர்கள்லாம் டைரெக்டாக ஸ்கின்னில் அடிபட்டு ஸ்கின்னு கூட வந்து டிசீஸ் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குங்கன்னு சொன்னாங்க. அந்த இடத்துல வந்து ஃபாரினர்ஸோ அல்லது மற்ற எந்த கண்ட்ரிக்காரங்களும் வந்து சன்சைன்னு சொல்கிற ஸ்க்ரீன் சன்ஸ்க்ரீன் மருந்துகளை கையில் நிறையா வச்சுக்கிட்டு போய்கிட்டே வராங்க. நம்ம இந்தியன்ஸ் வந்து ஏதோ அந்த ஸ்க்ரீன் ஏதோ சும்மா டச்சிங் தான் பண்ண முடியும். அவங்க போகிறதுக்கும் நம்ம போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்புறம் சன்ஸ்க்ரீன் போட்டு இங்கேருந்து நடந்து அங்கே போய் அங்கே அக்கறையில் போய் சாப்பிட்டோம். அங்கே இருக்கிற இடம்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து நேராக வந்து குட் ஷெப்பர்ட் சர்ச்சுக்கு மறுபடியும் வந்துட்டு லிப்பின் ஃப்ளவர் ஏரியான்னு சொல்லி ஒரு ஏரியா, அந்த ஏரியாவுக்கு போனோம். உள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ்னாங்க. அதுவும் சும்மா வெளியே க வெளிக்காடு மாரி இருந்தது. உள்ளே இங்கே இங்கே பக்கத்தில் போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் ஃபீஸ்னாங்க. அதனால் லிமிட்டெட் பர்சன் ஒரு ரெண்டு பேரும் உள்ளே போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் அங்கேருந்து மவுண்ட் குக்குன்னு ஒரு இடம், மவுண்ட் குக். அந்த ம அந்த இடம் என்னென்னா மலையில் வந்து பனி படர்ற மாரி இருக்கும். அப்புறம் அந்த இடத்துக்கு போனால் போமா இங்கேருந்து மைண்ட் மவுண்ட் குக்கு போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு நேராக அங்கேருந்து கிறிஸ்ட் சர்ச் திரும்பினோம்.